Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடந்து கொண்டிருக்கும் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்காக பிரதமர் modi அவர்கள் குருத்வாருக்கு சென்று சப்பாத்தி சுட்டு கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது கண்டிப்பாக அந்த ஒரு நாடகம்தான். அரசியல் தான் முழுக்க முழுக்க. அதில் தோல்வி பயம், அதனால் வந்து அவர் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக ஏதோ கிடைக்கிற வரைக்கும் ஓட்டுகளை, ஏற்கனவே அவருக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்குங்க, அதுலேருந்து தப்பிச்சு ஏதாவது கிடைக்கிற வரைக்கும் ஒரு பரிதாபத்தை தேடி போயிட்டுருக்காரு. யாரும் ஒன்றும்
முக்கியம் எத்தனையோ பிரச்சனைகள் இந்தியாவில் நடந்திருக்கு. எதுக்குமே வாய் திறக்காத பிரதமர் modi அவர்கள் வந்து இப்போ ஒரு தோல்வி பயத்தினால வாய் திறக்காங்கிற கணிப்புக்காக மக்கள் நினைக்கிறாங்க. அதனால் வந்து இப்போ தோல்வி பயம் அவருக்கு அதிகமாக வந்திருக்கு. அதனால் என்ன பேசணும்னு தெரியாமல் பேசுகிறதாகவும், அதுக்கப்புறம் அவர் இந்த மாதிரி மற்ற மற்ற வேட்பாளர்கள் வந்து என்னென்ன செய்கிறாங்களோ அதை பார்த்து காப்பி அடித்து இவரும் அந்த மாதிரி ஒரு கொள்கையை செய்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம்.
எங்ககிட்ட ஓட்டு கேட்குற modi ஓட்டு கேட்குறனா ஐயா சாமி ஓட்டு கேட்குறாரு. விவசாயிக்கு பாடுபட்டாரா? சும்மா டவுல் கட்டி பஸ் டவுல் போட்டால் ஓட்டு போட்டுப்பாங்களா? அதே உண்மையான நடிப்பு. நான் கோச்சிக்காதீங்க, modiன்றது கேடி. நான் சொல்லுவப்போ எங்கிட்ட பாராளுமன்றம் பேசுகிறேன்.
இல்லை, நிச்சயம் காப்பாற்றாது. மக்கள் இப்போ ரொம்ப விழிப்புணர்வு தான் இருக்காங்க. ஏன்டா அந்த ஒரு 10 ஆண்டு காலமாக மக்கள் என்னென்ன கஷ்டங்களை பட்டிருக்காங்கிறது மக்கள் அதிகமாக பட்டு தெரிஞ்சிருக்கு. அதனால் வந்து இந்த தடவை வந்து modi அவர்கள் வர்றது கஷ்டம்தான். ஆனால் எந்த மக்களையும் கவர்ந்து எல்லாம் செய்யலாங்கிறது இது பண்ணல. ஒரு கவர்மெண்ட்டுங்கிறது மக்களுடைய என்னென்ன தேவைகளை அறிந்து அதை செஞ்சு அதன் மூலியமாக வெற்றி பெறுறது தான் ஒரு வெற்றியாக இருக்குமே தவிர, சும்மா வந்து ஃபார்மாலிட்டிக்காக நான் ரொட்டி போடுறேன், டீ சுடுறேன், வடை சுடுறேங்கிறத வச்சுன்னா வந்து எலெக்ஷனில் வந்து வெற்றி பெறுறது கடினம்.
அப்போ ஹிட்லர் உயிரோடு இருந்திருக்கணும், நெப்போலியன் உயிரோடு இருந்திருக்கணும், அவங்களையெல்லாம் காப்பாற்றிருக்கணும் இல்லையா? எல்லாருக்கும் ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட் வரும்போது எல்லாரும் குச்சிக்கு போன அன்னைக்கு கீழே இறங்கி தானே ஆகணும். ஆமாம், இது நாட்டுக்கு அழகு இல்லை. ஆமாம், மத கலவரத்தினால வந்து எல்லாத்துக்குமே இது. இப்போ வந்து உங்களுடைய வீட்டில் வந்து ஒருத்தர் மத கலவரத்தில் பாதிக்கப்பட்டாச்சுன்னு அன்னைக்கு உங்கள் வீட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் பாதிப்பு தானே. இதை மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பாதிப்பு. ஆனால் அந்த modi அவங்களுடைய கும்பல்கள் வந்து இந்த கலவரத்தில் எந்த கலவரத்திலுமே ஈடுபட மாட்டாங்க. அவர்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் இல்லை.
ஒரு நேரத்தில் இப்போ விவசாயிகள் ரொம்ப நேரம் போராடிட்டு இருக்காங்க. இப்போ இல்லை, வருஷக்கணக்காக போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு நன்மை செய்ய முடியாமல் இந்த election நேரத்துக்கு ஓட்டுக்காக இப்படி செய்கிறது வந்து தவறு தான். அது மன்னிக்கப்படியா குற்றம்.
இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு பிரதமருக்கு
முழுக்க முழுக்க அரசியல் நாடகம். அதில் வேற என்ன, இது இது எதிர்பார்த்தது தான் எல்லாம். அது இது அவருக்கு நாடகக்கலையில் கொஞ்சம் சிறப்பான ஒரு modi. arvind kejiriwal வந்து ஒரு வளர்ற ஒரு தலைவர் தான்.
பட் முழுசாக எதுவும் பேசுகிற ஒன்றும் இல்லை. டெல்லியில் வந்து ஓரளவுக்கு தொடர்ந்து ஆட்சியில் இருக்கார். ஏதோ ஒன்று வந்து டெல்லிக்கு மக்களுக்கு பிடித்த மாதிரி தான் இருக்காங்க. பஞ்சாப்லேயும் அவருக்கு ஒரு வரவேற்பு இருக்க தான் செய்கிற மாதிரி தெரியுது. எங்கள் மக்கள் அவங்கவுங்க பிரச்சனை நிறைய இருக்குது உண்மை. அதனால் மக்களுக்கு தெரியும். இப்படியெல்லாம் நாடகம் போட்டு ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் தெளிவாக தான் இருக்கிறாங்க. மாற்றத்தை விரும்புகிறாங்க மாதிரி தான் தெரியுது இந்தியா முழுவதுமே. அங்கேயும் அதே தான், பஞ்சாப்லேயும் அதை எதிரொலிக்குது. 10 வருஷம் இருந்துட்டாங்க. இயற்கையாகவே ஒரு ஆட்சியாளர் மேலே வெறுப்பு வரும் ஒன்று. இன்னொன்று சில அந்த ஆட்சியில் ஒன்றும் எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவுமே நடக்கலை. ஸோ அதனால் வந்து அவங்க ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. அது மாற்றம் வந்தால் நல்லது தானே.
எல்லாம் கொள்ளடிக்கிறாங்க, கட்டு கட்டாக பணம் அடிக்க கொள்ளடிக்க போட்டு போய் கொள்ளடிக்கிறாங்க. விவசாயினா குத்திங்க, விலையை ஏற்றுற ஏற்றுறேன்னு விலையை குறைக்கிறீன்னு அப்புறம் ஏற்றுறீங்க. எங்கள் வரி பணத்தில் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. அது யார் காரணம்? modi தான் காரணம். அரசு பண்ணுறா அரசு பண்ணால் என்ன அரசு பண்ண? நீ கொள்ளைச்சா அரசு பண்ணுறாங்க.
தமிழ்நாட்டில் எல்லாரும் தான் கோயிலுக்கு போகிறாங்க, எல்லோரும் மசூதிக்கு போகிறாங்க, எல்லோரும் இது சர்ச்சுக்கு போகிறாங்க. அவங்கவுங்க இஷ்டப்படி தானே போடுறாங்க. அதனால் எல்லாமே வந்து ஒரு 8 கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்கு தான்.
மதத்தை வச்சு இங்கெல்லாம் ஓரளவுக்கு தான், அதுக்கு மேலே ஏமாற்ற முடியாது. இங்கே இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் அப்படியெல்லாம் இல்லை. இந்தியர்கள் வந்து அவங்களுக்கு எது சரின்னு படுதோ அவங்கள. congress எடுத்துக்கிட்டால் பல 50 வருஷம் 70 வருஷமாக அவங்க வந்து நாட்டுக்காக வந்து தியாகம் பண்ணி தான் வந்து வந்தாங்க. அவங்களே சில தவறு பண்ணாங்க. மக்கள் அப்பப்போ சிறு மாற்றத்தை கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பிடிக்காத ஒரு தன்மை தான். நிச்சயமாக மாற்றம் இருக்கும். அதான் எல்லாம் எதிர்பார்க்க எனக்கு தெரிஞ்ச அதான்.
கண்டிப்பாக அது மாதிரி செய்யக்கூடாது. ஒரு பிரதமர் மாதிரி அனைத்து மதங்களுக்கும் ஒரு சமமானவர். எல்லா மதத்தையும் தான் ஒரு மதமாக தான் அவர் பார்க்கணும். இந்த மதம் அப்படி அந்த மதம் பிரித்து பார்க்கக்கூடாது. ஒரு நாட்டோட பிரதமர் எல்லா மதத்தினருக்குமே ஒரு வந்து சொந்தக்காரர் தான் அவர். அதன் அடிப்படையில் வந்து அவர் வந்து அந்த மாதிரி பிரித்து பேசக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து.
இருக்கலாம், இருக்கலாம். இந்த மாதிரி ரீசனாக தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து எல்லாம் சமத்துவமாக இருக்கும். இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் ஒரே நாடாக இருக்குது. ஆனால் இவங்க போய் பேட்டி காணும் வர இப்போ வந்து அவங்க வந்து இந்துக்களை தான் முக்கியமாக இது பண்ணுறாங்க. ராமர் கோயில் கட்டுறது, இது கட்டுறது பூராமே அவங்க இந்துக்கள் சமுதாயத்தை இது பண்ணுற மாதிரி தான். இன்னும் வர வர பார்த்தா இந்துக்கள் சமுதாயம் இருப்போம் இருக்கும் தவிர மற்ற சமுதாயம் இருக்க சான்ஸ் இருக்குது. அவங்க அப்படி தான் செய்கிறாங்க. ஆனால் நம்ம தான் திருத்திக் கொள்ள வேண்டும்.
இந்தியா வந்து சின்ன பின்னமாக ஆயிரும் அவருடைய இதுபடி போன அன்னைக்கு. ஆட்டுக்கு கொலை போட்டாச்சுன்னு அன்னைக்கு ஆடு வெட்டுறதுக்கு தான் ஆடு கொலை போடுவாங்க. அதை மாதிரி தான் நரேந்திர மோடியினுடைய பேச்சு அப்படி இருக்குது. ஒரு பிரதமருக்கு இந்த இவ்வளவு இதை இந்த மாதிரி பேசுகிறதுக்கு அழகில்லை. ஒரு நாட்டில் எல்லா குடிமக்களும் ஒரே மாதிரியாக தான் இது பண்ணணும். இதனால் கலவரத்தை ஏற்படுத்தி இப்போ முஸ்லீம்களை 100 பேர் சத்தானைக்கு இந்துக்கள் 50 பேர் சாவாங்க, கிறிஸ்டின் 20 பேர் சாவாங்க. இதுதானே மத கலவரம். அதில் வந்து இந்துக்களுடைய தாய் இருக்கலாம், தந்தை இருக்கலாம், அண்ணன் தம்பி இருக்கலாம், அக்கா தங்கச்சி இருக்கலாம், எல்லாருக்கும் இழப்பு தானே. இதனால் நாட்டில் வந்து துவேஷம் வரும், மத கலவரம் வரும். ஆமாம், இதே மாதிரி தான் வரேன்னா கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு துஷ்டன் வந்து என்ன செய்வான், அவன் இஷ்டத்துக்கு சொல்லுவான். ஆமாம், கெஜ்ரிவால் யார்? ஒரு முதலமைச்சர். முதலமைச்சர் வந்து கைது பண்ண அன்னைக்கு இந்த நாட்டில் என்ன இருக்குது? ஆ ஆமாம், இவரை கைது பண்ணுற, பிரதமரை கைது பண்ணுறக்கூடிய அதிகாரத்தில் வந்து யாரும் இல்லை. அதனால ஏன்னா ஜனாதிபதியுடைய இது சுய அதிகாரம் இல்லை நம்ம நாட்டில்.
arvind kejriwal arrest பண்ணனால இப்போ arvind kejriwal அவர்களுக்கு வந்து அதிகம் வெற்றி வாய்ப்பு தான் கிடைக்க போகுது. ஏன்டாக்க மக்கள் வந்து என்னான்னு சொல்லி இப்போ விழிப்புணர்வு இருக்காங்க. எல்லா விஷயத்துலையுமே எல்லாம் என்ன நடக்குதுங்கிறது இப்போ முன்ன விட இப்போ மக்கள் தெளிவாக இருக்காங்க. அதனால் வந்து இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டும் வந்து இப்போ ஜாமீன் கொடுத்துருக்கு.
தவறு. அப்படி ஒரு கட்டமைப்பு அமைக்கப்படுகிறது. உலகத்திலே மிக அதிகமான நிலையான நல்ல வளமான விவசாயிகள் என்று சொன்னால் அது punjab மாநில விவசாயிகள் தான். சமீபகால போராட்டங்களை எல்லாம் கூட நீங்கள் பார்த்திருக்கலாம். போராட்ட களத்திற்கே கூட வெளிநாடுகளிலிருந்து வெளிநாடுகளில் வளமான இருக்கக்கூடிய விவசாயிகள் தான் அங்கே வந்து அந்த போராட்ட களத்திற்கு உதவி செய்தார்கள். punjab என்பது ஒரு முன்னேறிய விவசாய மாநிலம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் இயந்திரமயமாக்கல் என்று சொல்லக்கூடிய விவசாயிகள் அதாவது இயந்திரமயமாக்கல், அதாவது என்ன சொல்வது என்றால் modernisation of the agriculture engineering, அதுக்கு மாறுகின்றவர்கள் முதல் முதலில் இந்தியாவிலே ஆகிய வந்து வேளாண்மை தொழிலே மிக முன்னேறிய விவசாயிகள் இந்திய punjab மாநில விவசாயிகள் தான். ஒன்றும் வறுமையிலெல்லாம் கிடையாது. தேர்தல் களம் என்பது தேர்தலிலே போட்டியாளர்கள் அல்லது தேர்தல் களத்திலே பொறுப்பேற்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் காலத்துக்கு ஏற்ப.
modi வந்து தமிழ்நாடு பாடுபடல, அவங்க நாட்டுக்கு தான் பாடுபடுறாரு. எங்கள் நாடு பாடுபடுறாரா? அதான் மெயின் காரணம்.